இப்போ யார்கிட்டயாவது பழகுறீங்க, அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க நண்பராக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், உடன்பிறவாத சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். ஆனால் பழகுறீங்க, அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அவங்களுக்கு நல்லது சொல்கிறதா நினச்சி அடிக்கடி அவங்க மனசு புண்படுற மாதிரி நீங்கள் பேசலாம். அதை உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாமல் போகலாம். அப்புறம் ஏன்டா இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அது மாதிரி ரொம்ப, அதாவது ஒருத்தர் மேலே உள்ள அன்பு அளவுக்கு அதிகமாகும் போது அவங்க அவங்க மனசு புண்படுற மாதிரி நாம் சொல்கிற அறிவுரையே அவர்கள் மனசு புண்படுற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம ஏன் இப்படி பேசணும் அப்படின்னு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அது மாதிரி யார்கிட்டயாவது உங்களால் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே இல்லை முடியலை, அடிக்கடி அவர் அவங்களோட மனசு புண்படுற மாதிரி நான் பேசிடுறேன், நல்லது சொல்கிறேங்கிற பேரில் அவங்களோட மனசு புண்படுற மாதிரி நான் பேசிடுறேன், இது என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா இதுக்கு என்ன தீர்வுன்னா, அவங்கக்கிட்ட கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அப்படிப்பட்டவங்ககிட்ட, ஏன்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறதுனால தான், நீங்கள் பேசுகிறதுனாலே அவங்க மனசு புண்படுது. அதான் நல்லா சொல்கிறேன்னு சொல்கிறீங்க, அது அவங்க மனசு புண்படுற மாதிரி ஆகிடுது. அப்புறம் ஏன்டா அப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க அப்படின்னா, இது ஒரு தொடர்கதையாக இருக்குது, அடிக்கடி இந்த மாதிரி தான் நிகழுது, நான் அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நினச்சாலும் திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் நிகழுது, இந்த மாதிரி தான் நான் ஏதாவது பேசிடுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். என்னென்னாக்கா, அந்த உறவு முறைக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருங்க, ஒரு விடுமுறை விட்டுருங்க. ஒரு மாதம், ஒரு ஆறு மாதம் எப்போ ஒரு வாட்டி லைட்டாக பேசிட்டு வச்சுருங்க. தொடர்ந்து பேசுகிற வேலையை வச்சுக்காதீங்க. ரெகுலராக தினமும் பேசுகிற அந்த நடைமுறையை விட்டுருங்க. அந்த வழக்கத்தை விட்டுவிட்டு பேசுவதை தவிர்த்து விடுங்கள். இப்படி ஒரு வருஷம் நீங்கள் ஒரு ஆறு மாதம் பேசாமல் இருந்துட்டிங்கன்னா அதன் பிறகு பேசுகிறீங்க பாருங்கள். அப்போ நீங்கள் அந்த மாதிரி முன்னர் பேசியது போல் நல்லது சொல்கிறேங்கிற பேரில் அவங்க மனசை புண்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேசிடுவீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்களா? அந்த மாதிரி தப்பு திரும்ப நடக்காது. ஏன்னா நீங்கள் பேசாமலே இருக்க கற்றுக்கிட்டீங்க. ஒரு ஆறு மாதமாக பே அவர்கிட்ட பேசாமலே இருக்க கற்றுக்கிட்டீங்க. அப்படி இருக்கும்போது இனிமேல் வந்து அவர் மன் மனம் புண்படுற மாதிரிலாம் நீங்கள் பேச மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் அவர்கிட்ட பேசாமலே இருக்கிறதுக்காகவே கற்றுக்கிட்டீங்களே, பேசாமலே இருக்க முடியும் அப்படிங்கும்போது, அதாவது சம்மந்தப்பட்ட அந்த நபர் உங்கள் நண்பராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவர்கிட்ட உங்களால் பேசாமலே இருக்க முடியும், என்னால் ஆறு மாதம் அவர்கிட்ட பேசாமலே இருக்க முடியும், அப்படி தான் இருந்திருக்கேன் அப்படிங்கும்போது அவர் மனம் புண்படுற மாதிரி பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ யார் மனம் புண்படுற மாதிரி பேசுவாங்கன்னா, பேசுவதற்கு அடிமையானவர்கள் தான். அதாவது என்னால் அவர்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது, என்னால் இவகிட்ட பேசாமல் இருக்க முடியாது, என்னால் என் தோழிகிட்ட பேசாமல் இருக்க முடியாது, என்னால் என் நண்பன்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது, என்னால் அந்த உடன்பிறவாத சகோதரன்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னு ஒரு அடிமை அடிமைத்தனம் கலந்துருக்கு பாருங்க. அடிமைப்படுறாங்க பாருங்க. உறவு முறைக்கு அடிமையாகக்கூடாது.
அது வந்து குற்றங்களுக்கு வழிவகுக்கும். உறவு முறைகளுக்கு அடிமையாகும்போது இந்த மாதிரி நம்ம வந்து பேசக்கூடாத வார்த்தைகளை, பயன்படுத்தாத வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தி அவருடைய மனம் புண்படுறதுக்கு, மற்றவங்க மனம் புண்படுற மாதிரி நம்ம நடந்துப்போம், நம்ம பேசுவோம். அப்போது உறவு முறைக்கு அடிமையாக, அடிமைத்தனத்தில் பாருங்கள், உணவுக்கு அடிமையாகக்கூடாது. என்னால் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடாமல் இருக்க முடியாது, டீ காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது. அப்புறம் பார்த்தா உடம்பு சரியில்லாமல் போயிடும். அடடா ஏன்டா சாப்பிட்டோம், டாக்டர் தான் சாப்பிடக்கூடாதுன்னாரே, திரும்ப ஏன் சாப்பிட்டோம் அப்படின்னு குற்ற உணர்ச்சி வரும். நிறைய பேருக்கு தெரியும், அதை சாப்பிடக்கூடாது, ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு மக்களுக்கு தெரியும். வெள்ளை சீனி எடுத்துக்கூடாது, மைதானம் எடுத்துக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் அப்புறம் வந்து ஆசையில் போய் சாப்பிட்ருவாங்க. அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சியாக இருக்கும், ஏன்டா சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. அது மாதிரி தான் வந்து உணவுக்கு அடிமையாகிடக்கூடாது. அடிமைத்தனங்கிறது வந்து குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அதனால் அது நம்மை கட்டுப்படுத்திக்கிட்டு, அதனால் உறவு முறையிலையும் கூட நம்ம சிலர் மனம் புண்ற புண்படுற மாதிரி பேசுகிறோம், அடிக்கடி சண்டை போட்டுக்கிறோம். வீட்டிலே கூட இருக்கலாம். உங்கள் வீட்டிலே வந்து கணவன் மனைவி அடிக்கடி சண்டை போட்டுக்கிறாங்க, அது பிடிக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கணவன் மனைவி சண்டை போட்டு, அதாவது பிடிச்சிருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டால் ஜாலியாக இருக்கும் அப்படின்னா பரவாயில்ல. சண்டை போ சண்டை போடுறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பரவாயில்ல. ஆனால் எங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறோம், கணவன் மனைவி ஆகிய நாங்கள் இருவரும் சண்டை போடுறோம் அப்படின்னா அது எங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன தீர்வு? ஆனால் இது எங்களால் தவிர்க்கவே முடியல, அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம், எங்களால் தவிர்க்கவே முடியல, ஆனால் இது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கணவன் மனைவி இருவரும் ஒரு ஆறு மாதம் பேசாமல் இருங்க, பேசுவதை குறைத்து விடுங்கள். ரொம்ப சுத்தமாக ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டு நாம் திட்டமிட்டே ரெண்டு பேரும் பேசாமல் இருக்க பழகிக்கொள்ளுங்கள். அப்புறம் அது அடிக்கடி அப்புறம் வந்து ஒரு ஆறு மாதம் அப்புறம் சும்மா ஃப்ரீயாக விட்டுருங்க. அப்புறம் நீங்கள் என்ன பேசுவீங்க, அப்புறம் ரொம்ப முன்ன மாதிரி பேச மாட்டீங்க. அந்த பேச்சில் உள்ள வன்முறை எல்லாமே குறைஞ்சிரும். வீட்டில் சண்டை சச்சரவு எல்லாமே குறைஞ்சிரும். இப்போ நீங்கள் திரும்பவும் பேசலாம் அப்படின்னு போகும்போது உங்களால் வந்து முன்ன மாதிரி பேச முடியாது. முன்னர் சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தீங்களா அது மாதிரி அப்போ நீங்கள் எப்படி பேசிகிட்டு கிடந்தீங்க அது மாதிரி இப்போ பேச மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஆறு மாதம் பேசாமலே இருக்க பழகிட்டு இருக்கும்போது இனிமேல் வந்து தப்பாக பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னால் ஆறு மாதம் பேசாமலே இருக்க முடியும் அப்படிங்கும்போது நான் எதுக்கு சண்டை போ சண்டை வரவழைக்கிற மாதிரி நான் ஏன் பேச போகிறேன் அப்படிங்கிற அந்த அந்த உறுதி வந்துடும், அந்த நிலை வந்துவிடும். அதனால் அந்த கட்டுப்பாடு, பேசாமல் இருப்பதில் கட்டுப்பாடு இருக்கணும். அதுதான் வந்து உறவு முறையில் உள்ள அடிமைத்தனத்தை நமக்கு இல்லாமல் செய்யும். உறவு முறையில் வந்து குற்ற உணர்ச்சி, பிறர் மனம் புண்படுற மாதிரி பேசுகிறது, பிறரோட சண்டை போடுறது, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? அவமானங்கள், சண்டை போடும்போது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் குறை சொல்கிறது, கோபமாக இருக்கும், பழி உணர்ச்சி வரும், அவ உடம்புல அமைதி இல்லாமல் போயிடும், தூக்கம் இல்லாமல் போயிடும். அப்புறம் வந்து அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் என்ன தீர்வுனா பேசாமல் இருக்கிறது தான். பேசாமல் இருக்கிறது தான். நோய்கள் மாதிரி தான் இதுவும். நோய்கள் மாதிரி மனித உறவு முறையில் உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம். இந்த சண்டை வர்றது, மனம் புண்படுற மாதிரி பேசுகிறது, ஆத்திரத்தில் ஏதாவது பேசிடுவாங்க. வீட்டில் கூட வீட்டில் கூட வீட்டில் அண்ணன் தம்பி அக்கா மா இப்படி இந்த மாதிரி உறவு முறைகள்கிட்ட சண்டை கண்டா வரும்போது நம்ம ஒரு ஆத்திரத்தில் பேசிடுவாங்க, அப்புறம் வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நடக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும், பிறர் மனம் புண்படுற மாதிரி பேசிவிடக்கூடாது.
அதாவது விரும்பத்தகாத பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைலாம் தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பேசாமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதில் யாருக்கிட்ட உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வருது, யாருக்கிட்ட உங்களுக்கு அடிக்கடி சண்டை வருதுன்னா அந்த இடத்துல அமைதியாக இருந்துருங்க. அவங்கக்கிட்ட பேசுவதே நிறுத்தி விடுங்கள். ஒரு பத்து நாளைக்கு, இருபது நாளைக்கு, முப்பது நாளைக்கு பேசுவதை நிறுத்தி விடுங்கள். எந்தெந்த சந்தர்ப்பம் அப்போ எப்போவாவது கட்டுப்பாட்டை இழந்து திரும்பவும் பேசுவீங்க. அப்போ திரும்பவும் நீங்கள் உங்களை திருத்திக்கோங்க. அந்த முய அந்த பேசாமல் இருக்கிற இருப்பதற்காக நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சி இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் எப்பவும் பின்வாங்கிடவே கூடாது. அது மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. வாக்குவாதத்தில் ஈடுபடும் போது நானா நீயாங்கிற மாதிரி போகும்போது பிறரை தோல்வியடை செய்ய வேண்டும், வாதத்தில் வாதத்திறமையால் பிறரை தோல்வியடை செய்ய வேண்டும் என்று நம்ம வந்து அது கட அது கிட்டத்தட்ட மனம் புண்படுற மாதிரி ஆயிடும். அதனால் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. அப்போ இது போன்று பேசுவதில் உள்ள பிரச்சனை இதெல்லாம், வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, பிறர் மனம் புண்படுற மாதிரி பேசுகிறது, இதுக்கெல்லாம் என்ன தீர்வுனா பேசாமல் இருக்க வாரம் ஒரு முறையாவது கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு முயற்சி செய்ய வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நான் பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கலாம். அதாவது யாருக்கிட்ட உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வருதோ அவர்கள் உங்கள் நெருங்கி நெருங்கிய நண்பராக இருக்கலாம். ஆனால் அவங்ககிட்ட விரும்பத்தகாத பிரச்சனைகள் வருது, சண்டைகள் வருதுன்னா அவங்ககிட்ட பேசுவதை நிறுத்தி விடுங்கள். ஒரு ஆறு மாதம் கழித்து நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் கூட, அடிக்கடி பார்த்துக்கிற ஒரு சூழலில் நீங்கள் வாழ்ந்தால் கூட ஒரு ஆறு மாதத்துக்கு நீங்கள் பேசுறதை நிறுத்தி விடுங்கள். அது வந்து எங்கே வேணாலும் எடுக்கலாம். உங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்கள் கணவன் மனைவி, அப்புறம் வந்து குழந்தை, மகன், பிள்ளைகள், யார்கிட்ட வேணாலும், சகோதரர்கள் சகோதரிகள், யார்கிட்ட வேணாலும் உங்களுக்கு யார் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குதா, உங்களுக்கு பிடிக்கலையா, அப்படி ஒரு பிரச்சனை, அமைதியை நீங்கள் விரும்புகிறீர்களா, பேசுவதை தவிர்த்து விடுங்கள், பேசுவதை நிறுத்தி விடுங்கள். அதுக்காக வந்து நீங்கள் அமைதியாக இருந்து வெறுப்பை வெளிப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. பேசாமல் இருக்கணும், அதே நேரத்தில் சமாதானமும் இருக்கணும். பேசாமல் இருந்தால் அது வந்து வெறுப்பை வெளிப்ப பேசாமல் இருந்துட்டு அந்த உறவில் வந்து வெறுப்பை வெளிப்படுத்திகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு கோபத்தோடு இருக்கலாமல் பேசாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து சமாதானமும் அங்கே இருக்கணும். அதுதான் வந்து பேசாமல் இருக்கிறது அவ்வளோ பவர்ஃபுல். சில விஷயத்துக்கு பேசாமல் இருக்கிறது மட்டும்தான் தீர்வாகும். சிலருக்கு இடையிலே சண்டை சச்சரவுகள் அடிக்கடி வருது அப்படின்னா நண்பர்களுக்குள்ளே வரலாம், பிடிக்காது, ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது. சகோதரர்களுக்குள்ளே, வீட்டுக்குள்ளே, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே, சகோதரிகளுக்குள்ளே, சகோதரன் சகோதரிகளுக்குள்ளே, குடும்ப உறவுகளில் சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்குது. இதை தவிர்க்கவே முடியல. நீங்கள் என்ன தான் வேறு வேறு டெக்னிக் கடைப்பிடிச்சாலும் அந்த அதுக்கு தீர்வே கிடைக்காது. வேறு வேறு வழிமுறை, அவர்கிட்ட நல்ல மாதிரி பேசுவோம், இனிமேலாவது நீங்கள் நல்ல மாதிரி பேசலாம், இனிமேலாவது பண் அந்த நிதானமாக பேசலாம், கோபத்தில் எதையாவது வார்த்தைகளை விட்டுறக்கூடாது அப்படி நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணாலும் அதெல்லாம் ஒரு நாள் நடக்குது. ஒரே தீர்வு தான், பேசுவதை நிறுத்தி விடுங்கள். கொஞ்ச காலத்துக்கு பேசுவதை தவிர்த்து விடுங்கள், பேசுவதை தள்ளி போடுங்க. வாழ்க்கை முழுதும் பேசவே வேண்டாம்னு சொல்ல, ஒரு பேசுவதை ஒரு ஆறு மாதத்துக்கு தள்ளி போடுங்க.
யார்கிட்ட உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வருதோ, சண்டை வருதோ, சச்சரவு வருதோ, விரும்பத்தகாத பிரச்சனைகள் யாரிடம் உங்களுக்கு ஏற்படுகிறதோ அவர்களிடம் போய் ஒரு ஆறு மாதத்துக்கு பேசுவதை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் பேசாமல் திடீர்னால பேசலை அப்படிங்கிறத கூட அவருக்கு உணராமல் படிப்படியாக அந்த பேச்சை குறைச்சிக்கிட்டு அப்படியே, அதுக்காக சண்டையும் கிடையாது, அதாவது சண்டையும் கிடையாது, உறவு பெருசாக உறவு முறையும் இல்லாத மாதிரி மென்மையாக ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் சகஜமாக நீங்கள் பேச முயற்சி செஞ்சாலும் அதுக்கப்புறம் உங்களால் வந்து சண்டை வர்ற மாதிரி பேசவே முடியாது. ஒரு ஆறு மாதம், அதாவது ஆறு மாதம் நீங்கள் பேசாமல் இருந்துட்டு யார்கிட்ட உங்களுக்கு அடிக்கடி சண்டை வருதோ அவங்கக்கிட்ட ஒரு ஆறு மாதம் பேசாமல் இருந்துட்டு அப்புறம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் போய் நீங்கள் அவங்கக்கிட்ட பேசினாலும் முன்ன மாதிரி நீங்கள் பேச மாட்டீங்க. அமைதியாக தான் பேசுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் பேசுகிற பேச்சுனால கண்டிப்பாக சண்டை வரவே வராது. அந்த அளவுக்கு அந்த பேசாமல் இருப்பது வந்து உங்களுக்கு வந்து இந்த பேசுவதை கட்டுப்படுத்துகிறது. பேச்சு, நம்ம பேச்சுங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். நாம் உச்சரிப்பு, நாம் உச்சரிக்கிறோம், வார்த்தைகளை உச்சரிக்கிறோம், எல்லாம் பேசுகிறதுங்கிற முழுக்க முழுக்க நம்ம கட்டுப்பாடு, நம்ம கட்டுப்பாட்டை மீறி நம்ம பேசிவிடக்கூடாது. அதுதான் வந்து.